சுகாதாரத்துறை இயக்குநர் நியமனத்தால் அதிருப்தியடைந்த முதல்வர் ரங்கசாமி பதவியை ராஜினாமா செய்யப் போவதாக கூறியதால் puducherry அரசியலில் பரபரப்பு நிலவி வருகிறது. puducherry யில் ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி இடையே நிர்வாக ரீதியாக கடந்த சில மாதங்களாக மோதல் போக்கு நிலவி வந்தது. இந்நிலையில் காலியாக உள்ள சுகாதாரத்துறை இயக்குநர் பதவிக்கு துணை இயக்குநர் அனந்தலட்சுமி பெயரை முதல்வர் ரங்கசாமி பரிந்துரைத்துள்ளார். ஆனால் நேற்று மதியம் இயக்குநர் பதவிக்கு அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் செவ்வேல் பெயர் வெளியானது. இதனால் அதிருப்தியடைந்த முதல்வர் ரங்கசாமி சட்டசபையிலிருந்து சபாநாயகர் செல்வத்தை அழைத்து, இனி ஒத்து வராது, நான் ராஜினாமா செய்யப் போகிறேன் என்று கூறி மாலையில் நடைபெற்ற ஆளுநர் விழாவை புறக்கணித்து வீட்டிற்கு புறப்பட்டு சென்றார். அதிர்ச்சியடைந்த செல்வம் அமைச்சர் நமச்சிவாயத்திடம் தெரிவித்துவிட்டு முதல்வர் வீட்டிற்கு சென்றார். அமைச்சர் நமச்சிவாயம் ஆளுநரை சந்தித்து பேசிவிட்டு பின் முதல்வர் வீட்டிற்கு சென்றார். அங்கு ஏற்கனவே காத்திருந்த செல்வத்துடன் சேர்ந்து முதல்வரை சமாதானப்படுத்தினார். ரங்கசாமி சமாதானம் அடையாததால் இருவரும் விரக்தியுடன் புறப்பட்டு சென்றனர். இந்நிலையில் இன்று காலை என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் ரகசிய ஆலோசனை கூட்டம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து சபாநாயகர் செல்வத்தை சந்தித்து மாநில அந்தஸ்து குறித்து விவாதிக்க உடனடியாக சட்டப்பேரவையை கூட்ட வலியுறுத்தி கடிதம் அளித்தனர். சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் நிலையில் ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் ஏற்பட்டுள்ள மோதல் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இல்லாததால் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக கூறி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு சட்டமன்றத்தில் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு சுயேட்சையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதலமைச்சர் ரங்கசாமிக்கு தனது ஆதரவை தெரிவித்து வருகிறார். puducherry க்கு மாநில அந்தஸ்து பெற வேண்டும் என்று சமூக அமைப்புகளுடன் சென்று டெல்லியில் அவர் போராட்டம் நடத்தினார். இந்நிலையில் இன்று காலை சட்டமன்றத்திற்கு வந்து தர்ணாவில் ஈடுபட்டார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இல்லையெனில் puducherry யில் சட்டமன்றம் எதற்கு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தில் தலித் மக்களுக்கு இடமில்லாத அமைச்சரவை எதற்கு? உடனடியாக puducherry சட்டமன்றத்தை கலைக்க வேண்டும். அதற்கு தனது முதல் ராஜினாமா கடிதத்தை கொடுக்கிறேன் என்று கூறி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தர்ணாவில் ஈடுபட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நேற்று முதல் சட்டமன்றம் முடக்கப்பட்டதாக தெரிகிறது. 3 நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட மத்தியில் ஆளும் கட்சியினருக்கு கொடுக்கிறார்கள். ஆதிதிராவிட அமைச்சரை ராஜினாமா செய்ய வைத்தனர். அதிகாரம் இல்லை என்றால் ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்ய வேண்டும். இதற்கு முதலில் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்து முதல்வரிடம் கொடுக்க இருக்கிறேன். மற்றவர்களும் ராஜினாமா செய்து தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை அனைவரும் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்றார்.
புதுச்சேரியில் பந்த் போராட்டத்தின் காரணமாக அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு தனியார் பேருந்துகள் மற்றும் ஆட்டோ டெம்போக்களும் சேவைகள் முழுவதுமாக நிறுத்தப்பட்டதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. மத்திய அரசின் புதிய தொழிலாளர் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் புதுச்சேரியில் பந்த் போராட்டம் நடத்தப்போவதாக அழைப்பு விடுத்திருந்தது. அதன்படி பந்த் போராட்டம் இன்று காலை தொடங்கியது. போராட்டத்தின் காரணமாக நகரத்தின் முக்கிய வீதிகளான காமராஜர் சாலை, நேரு வீதி, காந்தி வீதி, அண்ணா சிலை உள்ளிட்ட பிரதான சாலைகளில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டிருந்தது. தனியார் பேருந்துகள் சேவை முழுவதுமாக நிறுத்தப்பட்டது. இதனால் கடலூர், விழுப்புரம், சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினார்கள். ஒரு சில அரசு பேருந்துகள் போலீசார் பாதுகாப்புடன் இயக்கப்பட்டன. தமிழகத்திலிருந்து புதுச்சேரிக்கு வரும் பேருந்துகள் மாநில எல்லையில் பயணிகளை இறக்கிவிட்டு சென்றன. அதேபோன்ற நகரப்பகுதியில் இயக்கப்பட்டு வரும் டெம்போ மற்றும் ஆட்டோக்கள் முழுவதுமாக நிறுத்தப்பட்டது. இதனால் பொதுமக்களுக்கு கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினார்கள். பந்த் போராட்டத்தின் காரணமாக பெரும்பாலான தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. மேலும் திரையரங்குகளில் சினிமா காட்சிகளும் ரத்து செய்யப்பட்டன. ஒரு சில பெட்ரோல் நிலையங்களும் மூடப்பட்டுள்ளது. மேலும் பந்த் போராட்டத்தின் போது அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க நகர பகுதி மற்றும் கிராமப்புற பகுதிகளில் சுமார் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மத்திய அரசை கண்டித்து புதுச்சேரியில் இன்று நடைபெற்ற பந்த் போராட்டத்தையொட்டி நடைபெற்ற மறியல் போராட்டத்தில் இந்திய கூட்டணியின் தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். மத்திய அரசை கண்டித்தும் 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் நாடு தழுவிய பொது வேலைநிறுத்தத்திற்கு அனைத்து தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்தன. புதுச்சேரியில் பந்த் போராட்டமாக நடைபெற்றது. இந்திய கூட்டணி கட்சியினர் அண்ணா சிலை அருகில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு புதிய பேருந்து நிலையம் அருகில் மறியல் போராட்டம் நடத்தினர். இங்கு நடைபெறும் போராட்டத்தில் தொழிற்சங்க தலைவர்கள், இந்திய கூட்டணி தலைவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்ற மறியலில் ஈடுபட்ட முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், திமுக அமைப்பாளர் சிவா, இந்திய கம்யூனிஸ்ட் செயலாளர் சலீம் உட்பட 1000 பேர் கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரியில் அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் நடைபெற்ற முழு அடைப்பு போராட்டத்தில் INTUC தொழிற்சங்கத்தினர் 500க்கும் மேற்பட்டோர் தலைமை அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக வந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய பாஜக அரசை கண்டித்தும் 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் நாடு முழுவதும் இன்று முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் புதுச்சேரியிலும் அனைத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் இந்திய கூட்டணி சார்பில் முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில INTUC தலைமை அலுவலகத்திலிருந்து மாநில INTUC தலைவர் பாலாஜி தலைமையில் மாநில INTUC நிர்வாகிகள், இணைப்பு சங்க நிர்வாகிகள், அனைத்து பிரிவு நிர்வாகிகள் மற்றும் தொழிலாளர்கள் அனைவரும் வாகன பேரணியாக சென்று puducherry புதிய பேருந்து நிலையத்தில் மறியல் செய்து மத்திய பாஜக அரசை கண்டித்து போராட்டம் நடத்தினார்கள். இதில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். காரைக்கால் அம்மையார் திருக்கல்யாண வைபவ விழாவில் பக்தர்கள் தங்கள் தலையிலேயே அட்சதையை போட்டு காரைக்கால் அம்மையாரை வழிபட்டனர். 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறும் விதமாக காரைக்காலில் ஆண்டுதோறும் மாங்கனி திருவிழா விமர்சையாக நடத்தப்பட்டு வருகிறது. புகழ்பெற்ற மாங்கனி திருவிழா விக்னேஸ்வரா பூஜையுடன் தொடங்கியது. முதல் நிகழ்ச்சியாக மாப்பிள்ளை அழைப்பு இரவு நடைபெற்றது. இதனையடுத்து காலை 11 மணிக்கு காரைக்கால் அம்மையார் என்றழைக்கப்படும் புனிதவதியாருக்கும் பரமார்த்த செட்டியாருக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்றது. முன்னதாக வைதீக முறைப்படி வேத மந்திரங்கள் முழங்க யாக பூஜைகள் செய்து திருமண சடங்குகள் நடைபெற்று சரியாக 11 மணியளவில் அம்மையாருக்கு மங்கள நான் ஏற்றப்பட்டு திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் தங்கள் தலையிலேயே அட்சதையை போட்டு காரைக்கால் அம்மையாரை வழிபட்டனர். இதில் காரைக்கால் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மையாரின் அருளை பெற்றனர். மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்ததையொட்டி அவருக்கு ஆம் ஆத்மி கட்சியின் சார்பில் நினைவஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. திருபுவனம் அருகே மடப்புரம் கிராமத்தில் உள்ள பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் தனிப்படை காவலர்களால் படுகொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் puducherry ஆம் ஆத்மி கட்சியின் சார்பில் உயிரிழந்த அஜித்குமாருக்கு இரங்கல் தெரிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சுத்தம் சுந்தரராஜன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் ஆம் ஆத்மி கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி காவலாளி அஜித்குமாருக்கு நினைவஞ்சலி செலுத்தினர். வேலைநிறுத்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருமான வரித்துறை ஊழியர்கள் உணவு இடைவெளியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு மற்றும் puducherry வட்டத்தின் கீழ் செயல்படும் வருமான வரித்துறை ஊழியர்கள் சம்மேளனம் puducherry கிளை முழுமையாக பங்கேற்கிறது. அதனை உறுதி செய்யும் வகையில் puducherry கிளை ஊழியர்கள் உணவு இடைவேளை நேரத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வருமான வரி அலுவலகத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு puducherry கிளை தலைவர் அரவிந்தநாதன் தலைமை தாங்கினார். கிளை செயலாளர் தயாநிதி முன்னிலை வகித்தார். வருமான வரி அதிகாரிகளின் பொதுச் செயலாளர் கண்ணன், puducherry கிளை அதிகாரிகளின் செயலர் செங்குட்டுவன், மண்டல செயலர் கோவிந்தன் ஆகியோர் வேலைநிறுத்தத்தில் குறித்து விளக்கி பேசினர். ஆர்ப்பாட்டத்தில் 8வது ஊதிய குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும், 18 மாதங்களுக்கு முடக்கப்பட்ட நிலுவை டிஏவை உடனடியாக வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கம், அகில இந்திய காப்பீட்டு ஊழியர் சங்கம் மற்றும் அனைத்து ஊழியர் சங்கங்களின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள பல லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புதல், புதிய தொழிலாளர் சட்ட தொகுப்பை கைவிடுதல், தனியார் மயமாக்கலை கைவிடுதல் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கம் மற்றும் பல்வேறு ஊழியர் சங்கங்களின் சார்பில் ஜூலை 9 தேதி 2025 புதன்கிழமையன்று அகில இந்திய வேலைநிறுத்தம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு puducherry வங்கி ஊழியர் சங்கத்தின் சார்பில் அனைத்து ஊழியர் சங்கங்களையும் உள்ளடக்கி puducherry UCO வங்கி மெயின் கிளையில் ஜூலை 9, 2025 அன்று காலை 10:30 மணியளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் அரங்கேறியது. ஆர்ப்பாட்டத்திற்கு puducherry வங்கி ஊழியர் சங்கத்தின் தலைவர் தோழர் ஹரிஹரன் அவர்கள் தலைமை தாங்கினார். தோழர் ரீனா ஜோசப், தோழர் ரவீந்திரன், தோழர் வேலாயுதம், தோழர் அன்பரசு, தோழர் ராணி மாணிக்க சுந்தரி, தோழர் பாலமுருகன், தோழர் கல்பனா உள்ளிட்ட பலரும் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட தோழர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் puducherry வங்கி ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் தோழர் ரீனா ஜோசப் நன்றி உரை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு நன்றி உரையாற்றினார். மத்திய அரசு அமல்படுத்தியிருக்கும் புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கூட்டணி சார்பாக நடைபெற்ற பொது வேலைநிறுத்த போராட்டத்தில் இந்திரா காந்தி சிலை அருகே திமுகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு அமல்படுத்தியிருக்கும் புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும், அரசு பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கக்கூடாது, தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக 26,000 நிர்ணயிக்க வேண்டும், ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு சம வேலை சம ஊதியம் வழங்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்பவும் அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் மத்திய அரசை கண்டித்து இந்திரா காந்தி சிலை சிக்னல் அருகே சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அறிவுறுத்தலின்படி கதிர்காமம் தொகுதி, இந்திரா நகர் தொகுதி, தட்டாஞ்சாவடி தொகுதி திமுக சார்பாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கதிர்காமம் தொகுதியின் செயலாளர் வடிவேல், இந்திரா நகர் தொகுதியின் செயலாளர் ராதாகிருஷ்ணன், தட்டாஞ்சாவடி தொகுதி செயலாளர் ஆறுமுகம், செயற்குழு உறுப்பினர் தங்கவேலு, மகளிரணி காயத்ரி, செயற்குழு உறுப்பினர் அருள் செல்வி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தில் திரளான திமுகவினர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். அதேபோல புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் மத்திய அரசுக்கு எதிராக இந்திய கூட்டணி கட்சியினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதாகினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நெல்லித்தோப்பு தொகுதியில் ரூபாய் 78 லட்சம் மதிப்பிலான வளர்ச்சிப் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் விவிலியம் ரிச்சர்ட்ஸ் தொடங்கி வைத்தார். puducherry நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட வினோபா வீதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 33 லட்சம் மதிப்பில் யூ வடிவ வாய்க்கால் மற்றும் பதிப்பு கற்கள் அமைக்கும் பணி, மேரி பின்புறம் உள்ள பகுதிகளுக்கு சுமார் 46 லட்சம் மதிப்பில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் விவிலியம் ரிச்சர்ட்ஸ் கலந்து கொண்டு தலைமை தாங்கி 2 இடங்களிலும் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் பகுதியில் சாலை மேம்படுத்துதல் பணி மற்றும் எல் வடிவ வாய்க்காலை சீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை தொகுதியில் சன்னியாசிக்குப்பத்திலிருந்து சகடப்பட்டு செல்லும் சாலையை மேம்படுத்துவதற்கு திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு ரூபாய் 37,33,153 ரூபாய்க்கான பூமி பூஜையும், அதேபோல சன்னியாசிக்குப்பம் கிராமத்தில் உள்ள பழைய எல் வடிவ வாய்க்காலை சீரமைக்கும் பணிக்கான திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு ரூபாய் 25,51,515 ரூபாய்க்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் puducherry கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், கிருபாகரன் மற்றும் கிராம பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். புதுவை அரசு நடத்தும் 4வது வட்டார விளையாட்டுப் போட்டியின் ஒரு பங்காக ஆக்ஸ்போர்ட் சர்வதேச பள்ளி கைப்பந்து போட்டியை இவ்வாண்டு நடத்தி வருகிறது. மாணவர்களுக்கான சீனியர், ஜூனியர் பிரிவுகளான கைப்பந்து போட்டி ஆக்ஸ்போர்ட் சர்வதேச பள்ளியின் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு போட்டியின் விளையாட்டுக் குழு செயலாளர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் ரகு அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் சேர்மன் டாக்டர் சாம்பால், பள்ளியின் இயக்குநர் குமரவேல், பள்ளியின் முதல்வர் சந்திரா ஆகியோர் தலைமையில் போட்டி இனிதே துவங்கியது. ஆக்ஸ்போர்ட் சர்வதேச பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் சரண்யா, தனிஷ், பிரவீன்குமார் ஆகியோர் உதவியுடன் போட்டி சிறப்பாக நடைபெற்றது. விளையாட்டில் பங்கேற்ற மாணவர்கள் தங்கள் ஆர்வத்தையும் விளையாட்டு திறனையும் திறன்பட மேம்படுத்தினர். இந்த விளையாட்டுப் போட்டிக்கு பள்ளியின் துணை முதல்வரும் விளையாட்டுக்குழு தலைவர் மனோன்மணி தலைமை தாங்கினார். உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன் வரவேற்புரை ஆற்றினார். கைப்பந்து கன்வீனர் உடற்கல்வி ஆசிரியர் கருணை பிரகாசம் போட்டியினை சிறப்பாக நடத்தினார். போட்டியின் நடுவர்களாக சுதந்திரம், பிரவீன், சுந்தரம், நந்தினி, ஷாலினி மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். வட்டம் 4இன் விளையாட்டுக் குழு செயலாளர் ரகு உடற்கல்வி ஆசிரியர் அனைவருக்கும் சிறப்பு செய்தார் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் பாலசங்கர் அனைவருக்கும் நன்றி உரையாற்றினார். puducherry தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறை சார்பில் பாஷினி மொழிபெயர்ப்பு செயலி மற்றும் இணையதள தொடக்க விழாவில் துணைநிலை ஆளுநர் கலந்து கொண்டார். puducherry அரசு தகவல் தொழில்நுட்பத்துறை சார்பில் பாஷினி மொழிபெயர்ப்பு செயலி மற்றும் அரசு துறைகளின் இணையதள தொடக்க நிகழ்ச்சி அக்கார்ட் ஹோட்டலில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாஷினி செயலியை அறிமுகப்படுத்தி அரசு துறை இணையதளங்களை தொடங்கி வைத்தார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், தலைமை செயலர் சரத் சௌஹான், செயலர் முத்தம்மா, இயக்குநர் சிவராஜ் மீனா மற்றும் அரசு துறையின் உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூனிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. puducherry மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டிரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விரைனூர் ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் பிரம்மோற்சவ விழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு காலை மாலை பெருமாள் வீதி புறப்பாடும் மற்றும் தினந்தோறும் காலை 11 மணிக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. விழாவின் ஒரு பகுதியாக 8ஆம் நாளான நேற்று திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் உபயதாரர், வாணியர் சமூகத்தினர் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு சுவாமி மின் அலங்காரத்துடன் இந்திர விமானத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வீடுதோறும் சுவாமிக்கு தீபாரதனைகள் காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேமனவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது.
வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயக்கர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனையடுத்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்தன்பர்கள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் உதயம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவான் மற்றும் மகானுக்கு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் அரியாங்குப்பத்தை சார்ந்த சரவணன் குடும்பத்தினர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். அரியாங்குப்பம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் திருநிலைகள் ஸ்தாபித விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி மற்றும் சமூக சேவகர் சந்திரமோகன் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். puducherry மாநிலம் அரியாங்குப்பத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வெற்றி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் திருநிலைகள் ஸ்தாபித விழா நடைபெற்றது. தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கு புதிதாக ஆலயம் அமைத்து கும்பாபிஷேகம் திருப்பணி செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதற்கான வேலைகள் நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி மற்றும் சமூக சேவகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து கோவிலில் கருங்கல்லால் ஆன சிற்ப வேலையுடன் கூடிய திருநிறைகள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், சமூக சேவகர் சந்திரமோகன் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நிறுவப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கோவில் திருப்பணிக்குழு நிர்வாகிகள் மற்றும் அரியாங்குப்பம் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.